ஈசாவுக்கு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. முன்னாடி வந்திருக்கேன், அது இது ஸ்டார்டிங் டயத்தில் வந்திருக்கேன். ஆனால் இப்போ தான் எனக்கு உள்ளே வரக்கே வழி தரலங்க. ரோட்டில் நின்று வாட்ச்மேனுட்டே உள்ளே போங்கடா, இதான்டா ஈசா அப்படின்னு சொன்னாப்புல. அதான் இப்போ இங்கே இருந்தால் நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க போகலாம். காய்ஸ், ஈசாக்குள்ளே நுழைய போகிறோம். மேலேயே பெரிய பாறை, அது மேலே ஒரு வலை, மேலே எல்லாம் விழுந்துரும். பாருங்க, சரியான கேட்டுங்க. சுற்றி வேற லெவலில் தண்ணி பீச்சு அடிக்குதா. சுற்றியும் கவுரு, இங்கே காசு இல்லையா என்னமோ தெரில, கம்பி உண்டி கல்லு கவுரு போட்டு வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, வேற லெவலில் இருக்கு. இங்கேயும் வாட்ச்மேன் இருக்காங்க. இது என்னான்னு எனக்கு ஏங்க ஈசா பற்றிலாம் அதிகமாக தெரியாதுங்க. கமெண்ட்ல தான் கழுவி கழுவி விட்டுறாங்க. ஏதோ இது என்னடா சிங்கமா, என்னடா அது அனுமாரா? வேற லெவலில் இருக்குங்க. இங்கே பாருங்க, பூரா நடந்து வந்துட்டு இருக்காங்க அங்கே ஈசாவுக்கு. ஆனால் ஈசாவோட அந்த பெரிய சிலை அதான் காணோம். முன்னாடி நான் வேற ரூட்ல சுற்றி வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்டா முன்னாடி வந்தப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டருக்கு முன்னாடியே ஈசா சிலை தெரிய ஆரம்பிச்சிரும். ஆனால் இப்போ நாங்கள் உள்ளே வந்துட்டாங்க. ஆனால் என் கண்ணுக்கு ஈசா சிலை தெரியவே இல்லைங்க. உங்கள் கண்ணுக்கு தெரியுதா? பூரா ஈசாவை பார்த்துட்டு வராங்க. இதுதான் கார் பார்க்கிங்னு நினைக்கிறேன். காரா பஸ்ஸான்னு தெரில. உள்ளே போகிறோம். உள்ள குண்டும் குழியுமா தான் இருக்கு. உள்ள போய் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஏ தெரியுதுங்க, எனக்கு தெரியுங்க. உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. ஆமாங்க, நான் என்கிட்ட சுற்றி வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ரொம்ப வருஷம் ஆச்சுங்க இங்கே வந்து. என்ன இது, நேராக தான் போகணும். அந்த அங்கே டோக்கன் அங்கே தான் வாங்குறாங்க. இங்கே பாருங்க, பூரா பசங்க பூரா இது பண்ணுறாங்க. என்னங்க இது, ஏகப்பட்ட லேண்டை வந்து ஈசால வளைச்சு போட்டிருக்காங்க. வேற லெவலுங்க. 30 ரூபாயாங்க டிக்கெட்டு. உக்கால் வழி எவனே இவன் மூஞ்சா பார்த்தாங்க தெரியும், காக்கா கொள்ளையடிக்க கொத்திமே என்ன நினைக்கிறேன். ஆமாங்க, வர கஸ்டமர். ஓ, இங்கிட்டு தான் பார்க்கிங், அங்கே கார் பார்க்கிங்லாம் இங்கிட்டு தாங்க. நிறையா காரு அதுன்னு சொல்லி இருக்கு. ஒன் வே உள்ளே போனால் இதில் வர முடியாதுன்னு போட்டிருக்காங்க. ஆனால் அதில் தான் ஒரு காரு போகுது. இல்லை, இங்கிட்டு ஒரு வண்டி ரிவர்ஸில் வருது. வண்டி நிப்பாட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. காய்ஸ், ஈசாக்குள்ளே வந்துட்டோம். இது ஒரு ரெஸ்டாரண்ட்டு. இங்கிட்டு கார், இதுதான் கார் பார்க்கிங்கு. இங்கிட்டு பஸ் பார்க்கிங்கு.
டூ வீலர் பார்க்கிங் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரில. இதெல்லாம் ஏதோ முன்னாடி நடந்திருக்கா இல்லை இனிமேல் நடக்க போதான்னு தெரியலை. இல்லை இந்த மாதிரி ஏதோ டிவைடில் ஒரு தடுப்பு இது மாதிரி என்னமோ வைக்க பூரா அங்கங்கன்னு குமிச்சு வச்சுருக்காங்க. இது இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டு. ஆனால் ஃபுல்லாக அங்கெல்லாம் காசுன்னு தான் நினைக்கிறேங்க. நான் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டேங்க. அக்கா மக்கா ஏன்டா அந்த ஹோட்டலில் சாப்பிட்டேன்னு நல்லாவே இல்லைங்க. 2 பரோட்டா 50 ரூபான்றியான், ஜோடி 50 ரூபாயான். கேவலமான ஒரு ஹோட்டலுங்க. போகிற வழியில தான் சாப்பிட்டேன். அந்த ஹோட்டலை எடுத்து போடலான்னு நினச்சேன். சரி விடு, அவன் வயிற்றுல நம்ம ஏன் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். தயவு செஞ்சு ஈசா சைட்லாம் வர்ற சாப்பாடு வரீங்களா சாப்பாடு கட்டிட்டு வந்துடுங்க. இல்லாட்டி நான் சொல்கிறது என்ன மாதிரி ஆள்கள் சரிங்களா. இங்கே பாருங்க மாடை. ஆனால் இது எதுக்குன்னு தெரியல, மாடு எதுக்கு இங்கே நிப்பாட்டி வச்சுருக்காங்கன்னு தெரில. இந்த இதில் ஏதோ உருண்டையெல்லாம் வச்சுருக்காங்க, அந்த இதில் போட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்க, இது எல்லாமே ஈசாவுக்கு சொந்தமான இடம் தாங்க. அக்கா மக்க செம்ம ஏரியாங்க, வேற லெவலில் இருக்கு. நம்ம ஈசாவை நோக்கி போகிறோம், தெரியுதான்னு பாருங்க. அங்கே போய் நான் அங்கே போய் எப்படி இருக்குன்னு காட்டுறேங்க. காய்ஸ் ஈசாக்குள்ளே இங்க பாருங்க, உள்ளே வந்துட்டோம், உள்ளே பக்கத்துலேயே வந்துட்டோம். வேற லெவலில் இருக்குது. ஆனால் கூட்டம்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இந்த அங்கே தான் ஈசாவோட இதோட சொந்தக்காரர் அங்கே உட்காந்து தான் ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. கூட்டம் ஃபுல்லாக அங்கே தான் என்ன பேசுகிறாங்கன்னு தெரியல. ஆனால் அவரா என்னான்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. ஆனால் ஒரு கார் நிற்கிதுங்க, வேற லெவலில் இருக்குங்க. அந்த காரை இதுக்கு முன்னாடி என் லைஃப்பில் பார்த்ததே இல்லைங்க. சூப்பராக இருக்குங்க அந்த காரு. இது என்னன்னு தெரியல. அந்த ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ஏதோ ஒரு பில்டிங் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. இந்த இங்கிட்ட ஒன்று, இந்த சைடு ஒன்று, நல்லா இருக்கு. கைஸ் ஈசா பக்கத்தில் இது இங்கே ஒன்று. இதுக்கு முன்னாடி நான் இதை பார்த்ததில்ல, போன டைம் வந்தப்போ இதை பார்த்ததில்ல. கோயில் மாதிரி, கோயிலா இல்லை சும்மா சோடிச்சிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. நீங்கள் உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். என்ன சாமின்னும் எனக்கு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள் சரியா. இங்கிட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இந்த ஈசாவை பற்றி ஒரு காண வேண்டிய இடங்கன்னு சொல்லி ஒரு பெரிய டிஸ்பிளேயே வச்சுருக்காங்க. அந்த டிஸ்பிளேல ஓடுது பாருங்க. என்ன இங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்பிளேல இங்கே என்னமோ வச்சு வச்சு இது பண்ணுறாங்க, என்னன்னு தெரியல. காலண்டர்னு நினைக்கிறேன். 50 10 ஒன்லின்னு சொல்லி.
மேலே போகலாம் வாங்க, ஈஸா மேலே போகலாம். செருப்பை கீழே கழட்டி விட்டுறணும். வரேன், செருப்பை கழட்டிக்கிறேன். மேலே ஏறிட்டோம். இங்கே பாருங்க, பெருசாக கூட்டம் இல்லைங்க. இதெல்லாம் ஒரிஜினல் ஸ்டீல் தாங்க. நான் கூட ஏதோ பிளாஸ்டிக் வலை போட்டிருக்காங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஃபுல்லாக நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் இதை பார்க்குறதுக்கு தாங்க நான் கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம் கழிச்சு வரேங்க இங்கே. இது பின்னாடி கூட ஒரு வழி இருக்கும் இதுக்குள்ளே போகிறதுக்கு. இந்த ருத்ராட்ச கொட்டை, ஆமாங்க, ஆமாம், கிட்டத்தட்ட என்ன ஒரு 1,00,000 கொட்டை இருக்கும் போல் இந்த ருத்ராட்ச கொட்டை. வாங்க பார்க்கலாம். என்ன தெரியுதா? கிட்டத்தட்ட இதுலேயே கிட்டத்தட்ட ஒரு 10,000 15,000 கொட்டை இருக்குமாடா. ருத்ராட்ச கொட்டை. அதுலேயும் யாரே உள்ளே தாண்டி போய் ஒரு மாலை வேற ஒன்று போட்டு வந்துட்டாங்க. சரி, வாங்க, இந்த சிலை பின்னாடி இந்த இது ஒரு ஏதோ விளக்கு மாதிரி போட்டிருக்காங்க. விளக்கா என்னன்னு எனக்கு தெரியல. எனக்கு ஈசாலாம் நிறையா தெரியாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சவங்க எனக்கு கமெண்டில் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுறேன். அங்கே பாருங்க, அந்த காது கிட்ட ஜூம் பண்ணுறேன் பாருங்க, தெரியுதா? சரியான அது பித்தாளையில செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏடா பித்தாளை தானடா அது? டே அப்பா, செம்பு, சாரி செம்புங்க, செம்பு மாதிரி தான் தெரியுது. பெரிய ஆர்டிஸ்டா இருப்பாங்க போலங்க. இங்க பாருங்க, அப்படியே பிட்டு பிட்டா வெல்ட்டு தான் வச்சிருக்காங்க. தெரியுதான்னு தெரில எனக்கு. ஆனா அப்படியே செதுக்கி இருக்காங்க. சிவனோட பக்தர் நினைக்கிறேன். சாரி டேய், நம்ம ஆப்போசிட் சுத்திட்டு பேசிக்கிட்டே ஆப்போசிட் சுத்த ஆரம்பிச்சிட்டேங்க. இது வந்து ஈசா பின்னாடிங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனா ஃபுல்லா ஸ்டீல் தாங்க. இது எப்படி தான் இவ, ஆனால் ஃபுல்லாக இது ரொம்ப ஹெவியான துரு பிடிக்காத அளவுக்கு பெயிண்டிங் எல்லாமே பண்ணி வருஷம் வருஷம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது பின்னாடி ஒரு கேட்டு உள்ளே போகிறதுக்கு வழி இருக்கும். அதான் நானும் பார்க்குறேன், தெரியுதான்னு தெரியல. அங்க பின்னாடி நான் பின்னாடி அங்கே லாங்கில் இருந்து உங்களுக்கு எப்படி இருக்குது, பேக்கில் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். ஆனால் இது பின்னாடி ஒரு வழி இருந்து நான் பார்த்துருக்கேன். ஆனால் அது எங்கேண்டு தாங்க. இந்தா இருக்காங்க, அதானே இந்த இருக்கு பாருங்க, இதுக்குள்ளே போகிறதுக்கு வழி. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் இதை திறந்து உள்ளே போக முடியாதுன்னு நினைக்கிறேன். தாங்க இதுக்குள்ளே போகிறதுக்கான வழி தெரியுதா? இந்த இங்கே ஒரு பூட்டு போட்டு வச்சுருக்காங்க. நான் அம்மா தான் எங்கே வழி இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவோமே. சரி வாங்க, அங்கே அடுத்து என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். காய்ஸ், இதுக்குள்ளே என்னமோ பண்ணுறாங்க, ஏதோ பூஜை பண்ணுறாங்க போல. தெரியுதான்னு பாருங்க.
பூஜை பண்றாங்க. அது வெள்ளைக்காரங்க கூட வந்து அவங்க தான் பூஜை பண்றாங்களா இல்ல? ஆமாங்க, இங்க பாருங்க, தெரியுதா? பாருங்க, பூஜை அதை இது பண்ண போடக்கூடாதா? சாரி, வீடியோ எடுக்கக்கூடாதான். கைஸ், இங்க சிவன் பக்தர்களோட சிவன் பக்திகள் தான் அதிகமா இருக்காங்க. அது தப்பா சொல்ல, நிறைய பேர் கையெடுத்து கும்பிட்றாங்க. அதான் அவ்வளோ பிடிக்குமா என்னன்னு தெரியல நிறைய பேருக்கு சிவனை. இல்லை, எனக்கு இதெல்லாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ தப்பாக இருந்தால் மன்னிச்சுங்க. ஆனால் இப்போ நிறைய பேர் சிவன், நானே சில பேர்லாம் பார்த்துருக்கேன், எப்போ பாரு சிவன் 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 சொல்லி இது பண்ணுறாங்க. அதில் ஏதாவது என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம தியானலிங்கம்மா அதுக்கு போகிறோம். அது எங்கே இருக்குன்னு கேட்டுக்கிறேன். இங்கே பாருங்க, வேற இதெல்லாம் என்னன்னு தெரியல. ஆனால் பக்தர்கள் உட்கார்றதுக்கா என்னன்னு தெரியல. சின்ன சின்னதாக இதெல்லாம் பண்ணிருக்காங்க. இது மொக்கையாக இருக்குது, ரொம்ப பழசாயிடுச்சு. இங்கே பாருங்க, ஓயோ சாமி உசிரே விட்டுருவார் போல அந்த அளவுக்கு. ஏ இதுங்க இங்க பாருடா, என்னடா இது கிரேனைட்டு பாரியே இங்கே தான் இருக்கும் போல. நான் இதெல்லாம் பார்த்ததே இல்லைங்க. ஃபுல்லாக கீழே நான் ஏதோ டைல்ஸ் போட்டு கீழே மண்ணு போட்டிருக்காங்கடா, ஃபுல்லாக கிரைனைட்டு தாங்க. அக்கா, இது ரெண்டு கிரைனைட்டு, இந்த ரெண்டு கல் ஒரு கண்டெய்னரு பிடிக்குங்க. அப்போ இதுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க. ச்சே, ஒர்த்து ஃபுல் தாங்க இங்கே வந்ததுக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு செம்ம தான். இங்க பாருங்க, பூரா சிவன் பக்தர்கள் தான். இந்த இது இங்க இருக்கும் மாட்டு வண்டி, மாட்டு வண்டியா? ஆனால் இந்த மாட்டு வண்டி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது பேட்ரி வண்டி. இது நிறையா கோயிலில் இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் மாட்டு வண்டியை வச்சு யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா. எங்கே பாருங்க, இவர் சிவன் பக்தர். ஐயோ, இவங்கெல்லாம் செருப்பு எல்லாம் போகிறாங்க, நான் செருப்போட போகிறேங்க. இங்கிட்டு ஃபுல்லாக விவசாயிங்க. இப்போதான் நாற்று நட்டுருக்காங்க, நாற்று நட்டு இது பண்ணியிருக்காங்க. இந்த பேக்ரவுண்டு, சாரி பின்னாடி காமிக்காம விட்டேன். சிவனோட பேக்ரவுண்டுங்க இப்படி தான் இருக்குது, நல்லா இருக்குது. இங்கிட்டலாம் ஃபுல்லாக சிமெண்ட் கல். என்ன ஐயோ சிவன் பக்தர் வராப்புல. இங்கே வந்து மாட்டு வண்டி ட்ராவல் பண்ணுறத இழுக்க மாட்டாமா போகுது. சரி புட்டு என்ன பண்ணுறது, மக்கள் சந்தோஷமா இருக்கணும்டா இது வேணும் அப்படின்றாங்க. அங்கிட்டு ஃபுல்லாக பாக்குங்க. இங்கிட்டு விவசாயம்டா, இங்கிட்டு பாக்கு, அதுக்கு பேக்கில் மலை. ஏன் ஈசா எப்படியான லொக்கேஷன் இந்த இடத்துல கட்டினா தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், மக்கள் வந்து அப்படியே ஈர்க்கும் அப்படின்றத இதை கட்டின ஓனர் என்ன சொல்றது, பிரில்லியண்டாக யோசிச்சிருக்காருங்க. சூப்பரான பிளேஸுங்க எல்லாமே. செம்மையா பாருங்க, அப்படியே காற்று சில்லு சில்லுன்னு அடிக்குது கோவை குற்றாலங்கிற மாதிரியே. ஏன்னா உண்மையாக சொன்னால் இங்கே தான் பக்கத்தில், இங்கேருந்து எனக்கு 6-7 கிலோமீட்டர் தான் நினைக்கிறேன் கோவை குற்றாலம். சரி, வாங்க போய் அந்த லிங்கத்தை பார்ப்போம். நான் இந்த லிங்கத்தெல்லாம் பார்த்ததே இல்லை, இப்போ போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, மாட்டு வண்டியில் ஈசாவுக்கு போகிறாங்க. உண்மையிலே ஈசா வேற லெவலுங்க. நிறையா பக்கத்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறத விட வெளிநாடுன்ற இங்கே அதர் ஸ்டேட்டில் இருக்கவங்க தான் நிறையா பேர் இது பண்ணுறாங்க. அதாவது அவங்களோட பக்தர் அப்படின்றத வெளிப்படையாக இது பண்ணுறாங்க. நான் வேண்டுதல் அப்படி இந்த மாதிரி எனக்கு சரியாக சொல்ல தெரில, தப்பாக தான் வந்துச்சுங்க. நான் இங்கிட்டு ஒருத்தர். ஆனால் இவங்க அதிகமாக இது ஹிந்தி இந்த மாதிரி லாங்குவேஜ் தான் பேசுகிறாங்க. அதனால நான் சொன்னேன், தமிழர்களும் இருக்கலாம். என்ன நான் அதிகமாக இந்த இவங்கள தான் பார்க்குறேன். சரிங்களா? சரி, நம்ம அங்கிட்டு போய் பார்க்கலாம். இன்னும் நிறையா எங்கள் இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். இப்போ 2025 இங்கிட்டுல இந்த செடிகள் இதெல்லாம் சென்னையில் நிறையா பார்த்துருக்கீங்க. இந்த பாலத்தில் அடுக்குமாடி குடியிருப்புலாம் இந்த மாதிரி வச்சுருப்பாங்க, இந்த மாதிரி வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது செடி. இதுக்குள்ளே என்னன்னு தெரியல. நம்ம முதல்ல இங்கிட்டு போய் இங்கிட்டுலாம் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கிட்டு போய் என்ன இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் காட்டுறேன். ஈசா ஃபுல்லாக சுற்றி பார்ப்போங்க அன்னைக்கு. சரிங்களா? இங்கே உள்ளே வந்துட்டோங்க. இங்கிட்டலாம் நல்லா இருக்கு, நிறையா கடை. மகாதேவி மக்கள் நலக்குழு. இவங்களாம் கடை, எல்லா கடையுமே இருக்குங்க. இங்கே துணி கடையெல்லாம் இருக்குன்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் இங்கே ஈசா மையத்துக்குள்ளே இவங்கெல்லாம் அந்த ஈசாவோட பக்தர்கள்லாம். ஆமாம், இங்கே அந்த சைட்லாம் வண்டி நிப்பாட்டுறதுக்கு தான் பார்க்கிங் மாதிரி இருக்குது. ஆனால் பொதுமக்களுக்காக உள்ள பார்க்கிங்கா இல்லை இங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு உள்ள பார்க்கிங்கான்னு தெரில. இங்கே பாருங்க, பூரா ஃபோன் தாங்க. என் மாதிரியே ஃபோனை சுற்றி வச்சு தான் இது பண்ணுறாங்க. இந்த அடுத்த ஒரு வண்டி உள்ள என்ன இருக்கு, எங்கே உள்ள நுழைஞ்சிட்டோம். ஏ ஆமாக்கா ஆமாக்கா, இந்த இருக்கு பாரா. டே டேய், நான் இங்கிட்ட வந்ததே இல்லைடா. எது இங்கே பாருங்க, இருங்க ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்க, அந்த கோமாதேவுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. அதுவும் வெள்ளைக்காரங்க. எனக்கு தெரிஞ்ச வெள்ளையா இருக்கனால வெள்ளைக்காரங்கன்னு சொல்கிறீங்க, தப்பா அப்பா நினச்சிக்காதீங்க. இதான் நல்லா இருக்கு. இங்கிட்டு இதுக்கு முன்னாடி நான் ஈசாக்கு வந்தப்போ கூட இங்கிட்டு வந்தது இல்லைங்க. ஹாய், வேற லெவலில் இருக்கு, நல்லா இருக்கு. ஆனால் உள்ள சூப் போட்டு கையில வேற கட்டி வச்சிருக்காங்க. எங்கிட்டு போறதுன்னு தெரியல. இது என்னதுன்னு தெரியல. அது டோக்கன் வாங்குறதா? இல்லை இல்லை. டேய், இதுதான்டா நம்ம வந்து நாங்கள் இப்படி தான்டா வந்தோம் போனோட்டம் பைக்கில். எதுல கை நான் தப்பான ரூட்டில் வந்துட்டேன். இங்கிட்டு போனோம், கயிறு கட்டியிருக்காங்க. உள்ள செருப்பு போட்டே போகிறாங்க. நானும் சரி போகலான் இருக்கேன். என்ன பண்ணுறது, ஷூவை கலட்டி போட முடியாதுங்க. இப்போ பாருங்க, சூப்பராக இருக்குது. ஒரு ஃபோட்டோ எடு. உள்ளே நுழையிறோம். இதுக்குள்ளே நான் போனேன். ஐயோ ஐயோ, உள்ள ஃபோன் not allowed தான். அப்போ எப்படி உள்ளே போகிறது? கைஸ், ஒரு வழியாக ஈசா ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். அந்த லிங்கம் இருக்க இதுக்குள்ளே வந்து ஃபோனு கேமரா எதுவுமே not அலவுட்டாங்க கைஸ். என்னை மன்னிச்சிருங்க. உங்களை அதுக்குள்ளே நான் எப்படியாவது முயற்சி பண்ணேன். வாட்ச்மேனை கண்டுபிடிச்சிட்டான். இவன் வந்து எப்படியாவது ஃபோனை உள்ளே கொண்டு போக ட்ரை பண்ணுறியான் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டான். அதனால் வந்து என்னால் ஒன்றும் பண்ண முடியலை உள்ள. அங்கே பாருங்க, ஒரு பஸ்ஸில் அவன் போட்டிருக்க பாட்டு சவுண்டு இங்கே கேட்குதுங்க. வேற லெவலில் இருக்குது அந்த பஸ்ஸு பாருங்க. பயங்கர செம்ம லுக்கா. இங்கே இருக்க எல்லா போக்கஸும் அங்கிட்டு மாற்றிட்டேன் அந்த பஸ்ஸுக்காரன். அவன் அதுவும் போல் அதுக்குள்ளேயும் கத்திட்டு இருக்காங்க பாரு. அவங்க எப்படியாப்பட்ட ஆளு, நீங்கள் எல்லாரும் எங்களை பார்க்கண்டா அப்படின்னு சொல்லி. ஆமாம் கைஸ், சாரி, அது இன்னொருத்தர் எங்கள் பேச காட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாப்புல. கைஸ், ஒரு வழியாக ஈசாவை சுற்றி பார்த்துட்டோம். ஆனால் இது என்ன முடிஞ்சானே அதில்? ஆனால் இது முடிஞ்சானா இங்கே என்ன இது
ப்ரோக்ராம் முடிச்சு திருப்பூர்னா ஏதாவது ரெடி பண்ணுறாங்க.
திரும்ப ரெடி பண்ணுறாங்களா? அடுத்து எப்போ இது என்னது என்னைக்கு
தெரியல டீட்டெயில் இவங்க கேளுங்க. இங்கே இருக்கிறவங்கள, இங்கே இருக்கிறவங்கள.
இங்கே இருக்க மாட்டியா? சரி ஓகே. இங்கே நிறையா பேர் அதர் லாங்குவேஜ் தான். ஆ ஆ ஆ சரிங்கண்ணா. ஆ செம்ம. இப்போ வந்து மணினா ஒரு 6 இருக்குங்க. சூப்பராக இருக்கும் கிளைமேட்டுங்க பாருங்க. அது நம்ம ஃபோனில் வந்து என்னென்னா காலையிலையும் சரி ஈவினிங் சரி குவாலிட்டி வேறு லெவலில் இருக்கும். அது என் ஃபோனில் இல்லை, எல்லார் ஃபோன்லேயும் முடிஞ்ச காலையில் ஈவினிங் இந்த டயத்தில் வீடியோ எடுங்க. ரிலாக்ஸ் பண்ணுற யூடியூப் நிறையா பேர் தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை, தெரியாதவங்களுக்கும் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இனிதாங்க கூட்டம் பூரா வருது. ஈவினிங் தாங்க அது கூட்டமே வருது. மொத்தமாக முடிச்சிட்டோம்ல. ஈசால எதை பார்க்கணுமோ அதை வந்து உங்களுக்கு காட்ட முடியல. அதே பெரிய கஷ்டங்க எனக்கு. அதாங்க ரொம்ப பெரிய கஷ்டமாகி போச்சு சார். ஆனால் உள்ள உண்மையிலே சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்குள்ளே மட்டும் கேமராவை அப்படி இப்படி கொண்டு போயிருந்தேன். அக்கா உள்ள என்ன நடக்குதுன்னு மக்கள் பார்க்காதவங்களாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. என்னால் உள்ளே கொண்டு போக முடியலையே. அது நிறையா செக்யூரிட்டியாக போட்டிருக்காங்க, செக்யூராக இருக்காங்க. அதனால தான் என்னால் உள்ளே கொண்டு போக முடியல. என்னடா வள வளன்னு பேசிகிட்டு இருக்காடா, மொதல் விஷயத்துக்கு வாடா அப்படின்றீங்களா? சரிங்க, ஈசாவை சுற்றி பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து அடுத்து எங்கே போகலாம்?
ஆலியார் டேம் போகலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். சரி, என்னன்னு பார்த்து சொல்கிறேன். சரி, நான் இப்போ வந்து கார்கிட்ட போகலான் இருக்கேன். வெளியில் வந்துட்டேங்க. அந்த ஈஷா விட்டு வெளியே வந்துட்டேன். ஏன்னா இப்போ வந்து சுற்றி வந்திருக்கனால எப்படி போகிறேன்னே வரல தெரியல. வெளியில் இப்போ அந்த வழியாக தான் போகணும்னு நினைக்கிறேன். இன்னொரு வழி இங்கிட்டு இருக்குது. ஆனால் அந்த வழியாக எப்படி போகிறான்னு தெரியல. ஏன்டா அதில் போனால் பக்கம். சரி, அடுத்த டைம் வேறு நெக்ஸ்ட் டைம் வந்து ஈஷாவுக்கு வந்தால் டெடியோட வந்து ஃபன் பண்ணுறோங்க. சரிங்களா? சரி, பாய்.